நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ரத்னம் இருக்காங்கல்ல, ரத்னத்தை வந்து கோயிலில் வச்சே வந்து நம்ம துரையும் மணியும் வந்து தீர்த்து கட்டுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மரகதம் வந்து வாசுவோட ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க நைட்டு. அந்த இடத்துல வந்து நம்ம ரத்னம் வந்து எந்திரிச்சு பார்க்காரு. என்ன மரகதம், எதுக்கு இப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைங்க, எனக்கு வந்து நம்ம பையன் நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குது. படுவாய் பையங்க இப்படி சதி பண்ணி நம்ம மகனை வந்து நம்ம கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி விடு, எல்லாம் விதிப்படி தான் நடக்கும், நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்கிறாரு. இல்லைங்க, நம்ம கூடயே இருந்துட்டு நமக்கே குழி பறிச்சிருக்கான் ஒருத்தன், அதை நினச்சாதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசே சரியில்லாமல் இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கும் அதான் பயங்கரமான கோபமாக இருக்குது. அவனுக்கு ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுத்துருக்கோம், அதுவும் நம்ம பிள்ளைக்காக கொடுத்துருக்கோம். அந்த காசை கொண்டு போய் அவன் கோயில் உண்டியலில் போட்டு அவனோட பாவத்தை கழிச்சிட்டு வந்தான்னா அவனை சேர்த்துக்குருவோம், இல்லைன்னா அவனை அப்படியே துரத்தி விட்டுடலாம் தான் நான் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, மனசே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி மரகதம் சொல்கிறாங்க. சரி, ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போவோம், அங்கே போய் சாமியை கும்பிட்டு அங்கேயே இருந்துட்டு வந்தோம்னா நம்ம கொஞ்சம் மனசு சரியாகும் அப்படிங்கிற மாதிரி ரத்னம் சொல்கிறாங்க. சரிங்க, நம்ம வந்து நாளைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து தூங்குறாங்க. இந்த விஷயம் வந்து துரைக்கும் மணிக்கும் தெரிய வருது. நாளைக்கு வந்து ரத்னம் வந்து அந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வாராரு அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம இவர் மணிக்கும் துரைக்கும் வந்து தெரிய வருது. சரி, இதை விட்டால் நமக்கு வந்து சான்ஸ் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மாசா பிளான் போடுறாங்க. மாப்பிள்ளை, நாளைக்கு வந்து உங்கள் மாமா வந்து கோயிலுக்கு வராராம், அவர் அங்கே வச்சு தீர்த்து கட்டினா தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா மாமா, சரி மாமா பார்த்துறோம், எனக்கு தெரிஞ்ச ரெண்டு ரவுடிங்க இருக்காங்க, அவங்களையும் நான் கூப்பிட்டு வந்துடுறேன், அவங்கள வச்சு முடிச்சிருவோம். நம்ம டேரெக்டாக வந்து களத்தில் இறங்கினோம்னா அது வந்து பிரச்சனையாயிரும். அது மட்டும் இல்லாமல் அப்பா மேலே கொஞ்சம் பாசம் இருக்குது, அந்த பாசம் வேறு என்னை தடுத்தாலும் தடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள, அப்பாவை எப்படி போடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாசம் தடுக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் இல்லை மாமா, அதான் பசங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன்ல, பசங்களை வச்சு எல்லா வேலையும் நான் முடிச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி டேய், எல்லாம் முகமூடி கட்டிட்டு களத்தில் இறங்குடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அவங்க கர்ச்சிப் மாதிரி இந்த முகமூடி மாதிரி கட்டுவாங்கள்ல, மூஞ்சியை மறைப்பாங்கல்ல, அது மாதிரி கட்டிட்டு களத்தில் இறங்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் போய் கதையை முடிங்க, நாங்கள் கிட்ட தனியாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மணியும் துரையும் சொல்கிறாங்க. சரி சரிண்ணே, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரவுடிங்க வந்து கத்தியோடு வந்து களத்துக்குள்ளே இறங்குற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கோயிலுக்குள்ளே வந்து மரகதமும் நம்ம ரத்னமும் உட்காந்து தனியாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா நம்ம ரத்னத்துக்கு பின்னாடி வந்து கத்தியோட வராங்க. அதை வந்து மரகதம் வந்து பார்த்துடுறாங்க. உடனே ரத்னத்துக்கு வந்து ஷாக் ஆயிடுது, என்ன பின்னாடியே பார்த்துக்கிட்டு இருக்கா, அதுவும் கண்ணசைக்காமல் பார்க்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு, ஏ மரகதம் என்ன பின்னாடியே பார்க்குற, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைங்க இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பயத்தில் வந்து கொஞ்சம் பதற மாதிரி காட்டுறாங்க, ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரத்னம் வந்து கொஞ்சம் சுதாரிச்சிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு பின்னாடி திரும்பி பார்க்காரு. இந்த ரவுடிகள்லாம் சேர்ந்துட்டு கையில் பொருளை கொண்டுட்டு ஓடி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ரத்னமும் மரகதமும் பயந்து ஓடுற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அந்த ரவுடிங்க வந்து விரட்டி பிடிச்சி நம்ம ரத்னத்தை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு அட்டாக் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.